வணக்கம், என் பேர் Kavitha. நான் நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கேன். நான் எனக்கு வந்து மேலே மலையில தோட்டத்தில் வந்து மிளகு, காஃபி இருக்குது. கீழே தென்னை, பாக்கு, வாழை போட்டிருக்கேன். இதுக்கு எல்லாத்துக்குமே இப்போ நான் 4 வருஷத்துக்கு மேலே சத்தியம் பயோ உரத்தை வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நான் நல்லா ரிசல்ட் எனக்கு நல்லா கிடச்சிருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்படின்னா, எனக்கு ஒரு ஃப்ரெண்டு மூலிமா எனக்கு தெரிய வந்ததுங்க. எனக்கு ஒரு ஃப்ரெண்டு சொன்னார். அப்புறம் அதுக்கு மூலிமா நான் வர வச்சு பேசி அப்புறம் மெட்டீரியல்லாம் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்தேன். நல்லா நல்லா ரிசல்ட் நல்லா கிடச்சிது எனக்கு. பாக்குக்கு நல்லா ரிசல்ட் ஃபஸ்ட்டு எனக்கு நல்லா எடுத்தேன். அப்புறம் மிளகுக்கு நல்லா ரிசல்ட் நல்லா சந்தோஷமாக இருக்குது இப்போ வாங்கி யூஸ் பண்ணதுனால. என்னென்னா, நான் கெமிக்கல் பாதி யூஸ் பண்ணேன், ப்ளஸ் வந்து பயோவும் பண்ணினேன். ஆனால் பயோ கொஞ்சம் அதிகமாக பண்ணிக்கிட்டு இருந்தேன். பஞ்சகாவியம், ஜீவாமிர்தம், மீனெண்ணெய் இது மாதிரிலாம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் அதில் ரிசல்ட் சரியாக வரலன்னு சொல்ல முடியாது. எனக்கு பத்தலை, ஏதோ கொஞ்சம் பத்தாத மாதிரி தெரிஞ்சுது எனக்கு. அதனால சரி இது ஜெல்லு வாங்கி கொடுக்கலாம், கோல்டு ஜெல் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ட்ரை பண்ணி முயற்சி பண்ணி வாங்கி ஊற்றுனேன். நல்ல ரிசல்ட் நல்லா இருக்குது. ப்ராடக்ட்னு பார்த்திங்கன்னா gel, earth power, red king, Sampoorna, மிளகு பூ செட் ஆகிறதுக்கு சம்பூர்ணா, செடி வளர்ச்சிக்கு குரோவிஜ் வாங்கினேன், ட்ரைகோடர்மா விரிடி, B4 எல்லாம் அதில் இருக்க மேக்ஸிமம் எல்லா ஐட்டமும் நான் வாங்கிட்டேன். நான் பிரச்சனைனா எனக்கு வந்து ஈல்டு ரொம்ப கம்மியாக இருந்ததுங்க. ஃபஸ்ட்டு எனக்கு ஈல்டெல்லாம் சொல்லிக்கிற மாதிரி ஒன்றும் பெருசாக இல்லை. இதுக்கப்புறம் அது யூஸ் பண்ணதுக்கப்புறம் நல்லா இருக்குது எனக்கு. பெனிஃபிட்டுன்னா எனக்கு இப்போது மேக்ஸிமம் பார்த்தா எனக்கு மிளகுன்னு எடுத்துகிட்டா எனக்கு கொஞ்சம் வில்ட்டு ப்ராப்ளம் இருக்கும். அதில் எனக்கு அதில் அந்த விரிடி வாங்கி நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். மாதம் ஒரு டைம் 2 டைம் நான் கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன், ரெகுலராக கொடுக்குறேன். அதனால ரிசல்ட் இருக்குது எனக்கு. இந்த இலை கொட்டுறது, காய் நல்லா செட் ஆகுறது, எனக்கு சைஸ் வர்றது, வெயிட்டு நல்லா காப்பு வந்து நிறைய பிடிக்குதுன்னு வச்சுக்கங்களேன். இப்போ பாக்குன்னா நல்லா டக்குன்னு நல்லா கோலை ஃபுல்லாக பாக்கு இருக்கணும். அப்படின்னா தான் அதுக்கான ரேட் நம்மளுக்கு கொடுப்பாங்க வியாபாரிங்க. தென்னையாகட்டும், பாக்காகட்டும், மிளகாகட்டும், அந்த மாதிரி இருந்தால் மட்டும் ரேட் நம்ம எதிர்பார்க்குற ரேட் அவங்க கொடுப்பாங்க. நம்ம எந்த பேரம் பேசாமல் அவங்களே பார்த்து ஓகே திருப்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போயிடுவாங்க நம்மளுக்கு. அது ரொம்ப பெரிய சந்தோஷமாக இருக்குது எனக்கு அதில். இல்லை அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நல்லா பண்ணுறா அப்படி சூர்யா நல்லா பண்ணி கொடுக்குறா அப்படி. அவர் நிவேதன் வருவார், வந்து கரெக்டாக எந்த டவுட்னாலும் வந்து சொல்லி கொடுப்பாங்க. இப்போ நான் யூஸ் பண்ணுறதை பார்த்துட்டு பக்கத்தில் எல்லாருமே இப்போ யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நான் ரெக்கமெண்ட் கொடுத்துட்ருக்குறேன் நான் அதுக்கெலாம் எல்லாத்துக்கும். நல்லா இருக்குது. பாக்கு கீழே பார்த்தாங்கன்னா பாக்கு நல்லாயிருக்கு, என்ன பண்ணுற, என்ன உரம் கொடுக்குறேன்னு கேட்குறாங்க. மேலே மிளகுக்கு பார்த்தா மலையில் தோட்டத்தில் பார்த்தா மிளகு உங்களுக்கு நல்லா ஈல்டு வருஷம் வருஷம் நீங்கள் இப்படி எடுத்துகிட்டு இருக்கிறீங்க, என்ன என்ன உரம் போடுறீங்க, எப்படி நீங்கள் எல்லாம் மெட்டீரியல் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, எங்களுக்கு சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. அதனால் நான் ரெக்கமெண்ட் கொடுப்பேன். நான் எல்லாத்துக்குமே கேட்குறவங்களுக்கு நான் கொடுத்துட்ருக்குறேன்.
டிஃப்ரெண்ட்டுன்னா நான் அதிக செலவு இல்லை, நான் இதோடு நின்றுக்கிறேன். நான் எக்ஸ்ட்ராவாக நான் அதை வாங்கி உரம் கெமிக்கல் வாங்கி போடணும், மருந்து அடிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ஓகே. இதோட இந்த மெட்டீரியல் வாங்கினா இதோட நின்றேன் நான். வேறு எதுவும் வாங்கி யூஸ் பண்ணுறதில்ல நான். ப்ராஃபிட்டில் எனக்கு கிட்டத்தட்ட 70-80% ப்ராஃபிட் இருக்குதுங்க இதில். அதுதான் முதல் இருந்து இப்போ 80% எனக்கு ப்ராஃபிட், 80% ரிசல்ட்டுக்காக எடுத்திருக்கேன் நான். சொல்ல விரும்பினா நல்லாயிருக்கும். நம்ம உடம்பு கெட்டு போகாது, முதல்ல மண் கெட்டு போகாது, நம்ம உடம்பு நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம். நம்ம குழந்தைங்களுக்கு நல்லா சாப்பாடு கொடுக்குறோம். நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம அதை கற்றுக் கொடுக்கணும். இயற்கையை பற்றி நல்லா கற்றுக் கொடுக்கணும் குழந்தைங்களுக்கு. நம்ம தலைமுறையோடு இது போகக்கூடாது, அடுத்த தலைமுறைக்கு இது கொண்டு போகணும்னு ஆசைப்பட்றேன் நான். பயோ இயற்கை விவசாயம் பண்ணுங்கள், இதை எடுத்து சொல்லுவேன் நான். இது இதில் இப்படி இருக்குது, நீங்கள் எடுத்து பண்ணுங்கள், இயற்கையை பண்ணுங்கள், கெமிக்கல் வேண்டாம், அவாய்ட் பண்ணுங்கள். அதுக்கு இதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம், ஒரு ட்ரையல் மட்டும் பாருங்கள். சும்மா ஒரு ஃபஸ்ட்டு சொன்னால் இது யாரும் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க, இது ரிசல்ட் வராது, அந்தளவுக்கு நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு விளைச்சல் இருக்காது அப்படின்னு பயப்படுறாங்க. அது நான் என்ன சொல்லுவேன்னா, கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள், கொஞ்சம் பாக்கா ஒரு 100 தென்னைக்கு கொடுங்க, ஒரு 100 பாக்கு கொடுங்க. அது மாதிரி பார்த்துட்டு ஒரு 6 மாதம் நீங்கள் வெயிட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கான ரிசல்ட் தெரியும். அப்புறம் நீங்கள் உங்கள் விருப்பம், இது நீங்கள் வாங்குறதும் வாங்காததும் அது உங்கள் விருப்பம் அப்படி சொல்லுவேன். அவங்க என்ன பண்ணுவாங்க, வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டு நல்லாயிருக்கு, ஒரு காய்கறி செடியெலாம் வாங்கி யூஸ் பண்ணாங்கன்னா காய் நல்லா சைஸ் வருது, நல்லாயிருக்கு, நல்லா நிறைய பிடிக்குது, காய் பிடிக்குதுன்னு சொல்லி நல்லா சந்தோஷப்படுவாங்க. இப்போ வாங்குறவங்க வாங்கிக்கிட்டு தான் இருக்கிறாங்க நிறைய. நான் பண்ணியிருக்கிறேன் இப்போ 4 வருஷமாக நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். 4 வருஷத்துக்கு மேலே ஆகுது. இது என்ன சொல்கிறது, இந்த ஜெல்லெல்லாம் ஒரு பெரிய ஒரு கிஃப்ட்டுன்னு சொல்லுவேன் நான். சுருக்கமாக சொல்லணும்னா ஒரு கிஃப்ட்டு எங்களுக்கு, அவ்வளோதான். தாராளமாக இதை வாங்கி எல்லோரும் யூஸ் பண்ணலாம். இதை எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நல்ல ரிசல்ட் நல்லா இருக்குது இதில். பாக்குக்கு சின்ன பாக்குக்கெல்லாம் வச்சோம்னா நல்லா ரிசல்ட் நல்லா கிடைக்குது இதில். நன்றி, வணக்கம்.